முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்தைக்கிரை சத்தைச் சரவண முத்திக் குருவித்துக் குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்துத் தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக் கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிற்பத்தவம் வைத்துப் பைரவி நிற்கொட நிற்கக் கழுகொடு கழுதாட. திக்குப் பரியட்டப் பைரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகு தொகு சித்திர புரிக்குத் திரிகடுக என ஓத. கொத்துப் பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொட்புற்றெழ நட்புற்று உணரை புட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொருவல பெருமாளே.